ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இதில் நம்ம என்ன பேச போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலி வந்து நேற்று வந்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் வந்தாங்க இல்லைங்களா உள்ளே. அப்போ வந்து இதில் வந்து பார்த்திங்கன்னா விஷாலோட ஃப்ரெண்டாக அவங்க Neha வராங்க. Neha வந்து ஒரு ரெண்டு மூணு சீரியலில், அதாவது ஏதோ ஒரு சீரியல், பாக்கியலட்சுமி சீரியல்னு நினைக்கிறேன், அதில் வந்து விஷாலுக்கு தங்கச்சியாக நடிச்சிருக்காங்க. ஸோ எப்படி இருந்தாலும் உங்களுக்கு ஒரு டுவெண்ட்டி ஒன் டுவெண்ட்டி டூ இருக்கும்னு நினைக்கிறேன். இவங்க ராடன் பிக்சர்ஸ் ராதிகா மேடம் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களோட சீரியல்லாம் கூட நடிச்சிருக்காங்க. ஸோ நீங்கள் சன் டிவிலலாம் பார்த்துருப்பீங்க. செல்லம்மா சீரியலாக ஏதோ ஒன்றுத்தில் வந்து நடிச்சிருக்காங்க, ரொம்ப நல்லா பண்ணியிருப்பாங்க. ஸோ இப்போ விஜய் டிவி ப்ராடக்டை விஜய் டிவி சீரியல்ஸும் பண்ணுறாங்க. ஸோ அவங்க ரொம்பவே ட்ரெண்டிங்கில் இருக்க ஒரு ஆக்ட்ரஸ் தான் அப்படின்னு தான் சொல்லணும். கிட்டத்தட்ட எயிட் டென் ஃபிஃப்டீன் இயர்ஸாக வந்து அவங்க சினி ஃபீல்டில் இருக்காங்க. ஸோ அப்படி ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஆர்டிஸ்ட்டை வந்து உள்ள விஷாலுக்கு அனுப்பி என்ன அட்வைஸ் கொடுக்குறாங்க பிபி டீம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதை நீங்களே பார்த்துருப்பீங்க. சௌந்தர்யாவோட விஷயத்தை தான், அதாவது பழைய விஷயத்தை கிளறி எடுத்து இப்போ வந்து விஷால் எக்ஸ்போஸ் பண்ண மாதிரி தான் அது இருந்தது. இது வந்து Neha பர்சனலாக வந்து சொல்லியிருப்பாங்களா, இல்லை டீமே இது வந்து சொல்ல சொல்லியிருப்பாங்களா அப்படின்னு நம்மளுக்கு தெரியாது. ஸோ அதை பற்றி தான் டீட்டெயிலாக பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நம்ம வீடியோஸ் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் நம்ம சேனலில் போடுற வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒன் ஹவரில் பார்த்தது இல்லாமல் டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன்லேயும் விஷால் கூட உட்காந்து Neha பேசினதை பார்த்தேன். அதாவது என்ன சொல்கிறது, விஷாலோட கேப்டன்சியில் ஆரம்பித்து அவரோட கேம் எப்படி இருந்தது, அதுக்கப்புறம் சௌந்தர்யா ஸ்டார்டிங்கில் பண்ணும்போது விஜய் சார் வந்து வார்ன் பண்ணார் இல்லைங்களா, அது ஆகட்டும், இப்போ தர்ஷிகா கூட விஷாலோட அந்த லவ் கண்டென்ட் ஆகட்டும், இப்போ அன்ஷிதா கூட ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக வச்சுருக்கிறதாகட்டும், எல்லாத்த பற்றியுமே அவங்களோட விமர்சனத்தை எடுத்து வச்சாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதை ரொம்ப தெளிவாக எடுத்து வச்சாங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அவங்க சின்ன பொண்ணாக இருந்தாலுமே அதை வந்து ஸ்ட்ராங்காக அவருக்கு வந்து அட்வைஸ் பண்ணுற இடத்துல சொன்னாங்களா, வார்ன் பண்ணுற இடத்துல சொன்னாங்களா அப்படிங்கிறது தெரியாத அளவுக்கு சொல்ல வேண்டியதை நேக்காவும் நாசுக்காவும் ரொம்பவே சுருக்கணும் சொன்னாங்க அப்படிங்கிறது தான் என்னோடய புரிதல். இது என்ன தான் சேனல் சொல்லி அனுப்பிச்சிருந்தாலுமே அவங்களுக்கே உரிய அந்த ஒரு அந்த மாடுலேஷன் இருக்கும் இல்லைங்களா, அதில் வந்து அழகாக அதை கன்வே பண்ணாங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இது ஏதோ ஒரு இடத்துல விஷாலுக்கு வந்து அவங்க பேரண்ட்ஸ் சொல்லியிருக்க வேண்டியது, இல்லை சௌந்தர்யாவோட பேரண்ட்ஸ் வர்றப்போ என்ன எங்களோட ப பொண்ணுக்கிட்ட தான் எங்களுக்கு முரண்பாடு இருக்குதுன்னு சொன்ன அவங்கள வந்து அந்தளவுக்கு பெருந்தன்மையாக அவங்க பேசியிருந்தாலுமே தன்னோட பொண்ணை வந்து தப்பாக ப்ரொஜெக்ட் பண்ண விஷால் அவங்க எதுவும் கேட்கல, விஜய் சாரும் கேட்கல, இது வரைக்கும் சேனலும் அதை பற்றி எதுவுமே வார்ன் பண்ணலை. அப்படின்னும் போது இப்போ எதுக்கு இதை கொண்டு வராங்க அப்படின்னு பார்த்தா, ஆப்வியஸாக விஷால் வந்து டாப் ஃபைவ்ல வந்து சேனல் கொண்டு வரணும்னு அப்படியே ட்ரை பண்ணுறாங்க, டிக்கெட் டு ஃபினால் வாங்கணும்னு ட்ரை பண்ணுறாங்க. அப்படிங்கிற பட்சத்தில் சௌந்தர்யாவோட ஃபேன்ஸ் ஆகட்டும், இல்லை ஜென்ரலாக ஆடியன்ஸ் ஆகட்டும், எல்லாருமே வந்து விஷால் அப்படி ஒரு விஷயம் பண்ணியிருக்காரு, சௌந்தர்யாவை மார்க் பண்ணியிருக்காரு, ஜெஃப்ரியும் வந்து அந்த வாய்ஸ் எடுத்து மார்க் பண்ணியிருக்காரு, அதுக்கப்புறம் வந்து பின்னாடி போய் சௌந்தர்யாவை தப்பு தப்பாக பேசியிருக்காரு, அதுவும் இன்ஃப்ளூ எல்லாரையுமே இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி அந்த விஷயத்தை பேசியிருக்காரு, தீபக் உட்பட முத்து உட்பட அருண் எல்லாருக்குமே வந்து விஷால் பேசினது பாய்ஸ் டீமாக இருக்கிற பட்சத்தில் எல்லாருக்குமே தெரியும்னும் போது ஒரு சீனியர் சிட்டிசனாக அங்கே ரஞ்சித்தும் அதை வந்து கொஸ்டின் பண்ணலை, தீபக்கும் கொஸ்டின் பண்ணலை. அப்படின்னும் போது இப்போ விஷால் ஒரு வேளை கேம் முடிஞ்சு வெளில வரும்போது எதர் அவர் வந்து டாப் ஃபைவ்ல வர வர வரட்டும், இல்லைனா எலிமினேட் ஆகிட்டு வரட்டும், எப்படி வந்தாலுமே அவர் சொசைட்டியை ஃபேஸ் பண்ணும்போது அவருக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கணும். இந்த விஷயம் வெளியில் ரிஃப்ளெக்ட், அதோட ரிஃப்ளெக்ஷன் வெளியில் ஹாஷாக இருக்குன்னும் போது அது விஷாலுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது அப்படிங்கிறதுனால இப்போ வந்து இந்த விஷயத்தை உள்ளேயே சேனல் அட்ரஸ் பண்ணி ஒரு கிளாரிட்டி கொடுக்குற விதமாக தான் நான் இதை பார்க்குறேன். கிளாரிட்டி மீன்ஸ் என்னென்னா, இந்த விஷயத்தை சேனல் அட்ரஸ் பண்ணிடுச்சு, அந்த பொண்ணுக்கான ஜஸ்டி ஜஸ்டிஃபிகேஷனை வாங்கி கொடுத்துருச்சு, விஷாலையும் வார்ன் பண்ணிடுச்சு சேனலு. ஸோ இது வந்து பிக் பாஸ் வந்து ஒரு நியாயமான ஷோ தான் அப்படின்னு அந்த ஷோ அந்த டீம் வந்து தங்களை ப்ரூஃப் பண்ணிக்கிற விதமாக இந்த விஷயத்தை இப்போ கொண்டு வந்தாங்க. அதுவும் டிக்கெட் டு ஃபினாலே கொண்டு வந்தாங்க அப்படின்னு தான் நான் இதை பார்க்குறேன். ஏன்னா எப்படி இருந்தாலும் டிக்கெட் டு ஃபினாலேக்கு விஷாலை கொண்டு போகணும் அப்படிங்கிறது டீமோட விஷயமா இருக்கும்போது இப்படி ஒரு கண்டஸ்டண்ட்டை இப்படி வந்து பொண்ணுங்களை ரெஸ்பெக்ட் இல்லாமல் நடத்துகிற ஒரு கண்டஸ்டண்ட்டை நீங்கள் எப்படி கொண்டு போவீங்க அப்படிங்கிற மாதிரி நாளைக்கு எதுவும் பிரச்சனை விஜய் டிவிக்கு வந்துடக்கூடாது, பிபி டீமுக்கு வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே இதை பண்ணாங்களோ அப்படின்னு நம்மளுக்கு தோணுது. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா அந்த பொண்ணு என்ன சொல்லுன்னா, உங்களோட கேப்டன்சி ரொம்பவே நல்லா இருந்தது விஷாலண்ணா, ஆக்சுவலாக பார்த்தா அந்த நீங்கள் பயஸ்டாக இருந்தீங்க அப்படின்னு சொல்லி ஹோஸ்ட்டு எல்லாருமே சொல்கிறா சொல்கிறாங்க. எனக்குமே அது அப்படி தான் தோணுது. ஆப்வியஸாக நீங்கள் பயஸ்டாக தான் இருந்தீங்க. பட் ஆனால் அன்ஷிதா விஷயத்தை விட்டு நீங்கள் அன்ஷிதாக்கு பயஸ்டாக இருந்தீங்க அப்படிங்கிறத விட்டு பார்த்தா ஓவராலாக உங்கள் கேப்டன்சி நல்லா இருந்தது அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. ஏங்க அதில் ஒரு ஏன்னா ஒரு டாட் வச்சுட்டாலே தப்பு தப்பு தானே, அதுக்கப்புறம் அதை விட்டு அப்படின்னு தீபக்கோட கேப்டன்சிலையும் அப்படி தான் மஞ்சரி விஷயத்தை தவிர்த்து மற்றதெல்லாம் நல்லா இருந்தது அப்படின்னு சொன்னால் அங்கே ஒரு டாட் வந்துடுச்சுல, அப்போ அவங்க கேப்டன்சிலையும் தப்பு இருக்குன்னு தானே அர்த்தம். அதை விட்டுட்டு அதை விட்டுட்டு மற்றெல்லாம் நல்லா இருந்ததுன்னு அந்த ஒரு கூட எதுக்கு அதை வந்து பூசி மழுப்பி சேர்க்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஸோ ஆப்வியஸாக அது ஒரு விஷயம், இது ஒன்று ஆச்சு. இப்போ வந்து இதே கொஸ்டின் தீபக் கேப்டன்சிலையும் என்னை கேட்டால் வந்திருக்கணும். மஞ்சரி விஷயத்தை அன்ஷிதா விஷயத்தை தவிர்த்து நல்லா இருந்ததுன்னா அன்ஷிதாக்கு பயஸ்டாக இருந்தீங்கன்னா மஞ்சரி விஷயத்துலையுமே அருணுக்கு சப்போர்ட் பண்ணி தான் மஞ்சரி அவர் கார்னர் பண்ணார் அப்படின்னும் போது இதை உள்ளே வந்து மஞ்சரியோட பேரண்ட்ஸும் மஞ்சரியோட சிஸ்டருமே கேட்டிருப்பாங்க. அதாவது என்ன சொல்கிறது, அதில் ஆரம்பித்தது அருண் அப்படின்னும் போது ஆரம்பித்தாலுமே அருணை அதை ட்ரிகர் பண்ணி விட்டது தீபக் தான் அப்படின்னும் போது இது அருணோட அப்பா கரெக்டாக சொல்லியிருப்பார் தீபக் கிட்ட, நீங்கள் ட்விட் ட்விஸ்டர்னு சொல்லணும்னா அந்த ஆர்கியூமெண்ட்டே போயிருக்காது, அந்தளவுக்கு பிரச்சனையாக போயிருக்காது அப்படிங்கிற மாதிரி அவர் அந்த ட்விஸ்டர்னு சொன்னதாகட்டும், என்ன சொல்கிறது தீபக் அந்த இடத்துல செஞ்ச தப்பை சொன்னதும் அதே மாதிரி தீபக்கோட கேப்டன்சியில் அருணுக்கு தீபக் சப்போர்ட் பண்ணி தான் மஞ்சரி அப்படி கார்னர் பண்ணாங்க, ஹோல் ஹவுஸ்மேட்ஸுமே கார்னர் பண்ணாங்க அந்த பிரெட் டோஸ்ட் விஷயத்தில் அப்படின்னும் போது அங்கே அது அருண் ஆரம்பிச்சு இருந்தாலும் தீபக்கும் அதுக்கு வந்து என்ன சொல்கிறது அது அந்த ஃபேவரிசம் அருணுக்கு காட்டினதுனால தான் மஞ்சரி அங்கே கார்னர் பண்ணப்பட்டாங்க அப்படின்னும் போது தீபக்கோட கேப்டன்சியும் நல்லா இருந்தது மஞ்சரி விஷயத்தை தவிர்த்து அப்படின்னும் போது அங்கே ஒரு என்ன சொல்கிறது ஒரு டாட் வந்துடுது. பட் ஆனால் சேனல் அதை புசி மழுப்புறாங்க. ஏன்னா இவங்களெல்லாம் வந்து டாப் ஃபைவ்ல கொண்டு வரணும்னு சேனல் டிசைட் பண்ணிட்டாங்க. எங்கே விஷாலையும் கொண்டு வரணும், தீபக்கையும் கொண்டு வரணும் அப்படின்னு. சரி, அப்போ மஞ்சரியை கொண்டு வர மாட்டாங்களா அப்படின்னு கேட்டால் மஞ்சரியை கொண்டு வர ஐடியா இருக்குமான்னு எனக்கு தெரியல. ஏன்னா டிக்கெட் டு ஃபினாலே யாருக்கு கிடைக்கணுன்றத சேனல் எப்படி டிசைட் பண்ணுறாங்களோ அப்படி தான் அந்த டாஸ்க்கை வைப்பாங்க, அப்படி தான் அந்த டாஸ்க்கை கொண்டு போவாங்க. இது வந்து வருஷம் வருஷம் இப்படி தான் நடக்குது. ஜஸ்ட் லைக் that ஒரு ஃப்ளோவில் டாஸ்க் அவங்க வின் பண்ணாங்க போனாங்க, வின் பண்ணலை போகல அப்படிங்கிறது இல்லை. இவங்க இவங்க இந்த ஃபினாலேக்கு போகணும் அப்படின்னு சேனல் எப்படி டிசைட் பண்ணுறாங்களோ அவங்க தான் கொண்டு போக போகிறாங்க. இப்போ இதுக்கப்புறம் full and full voting process அப்படிங்கிறத மீறி சேனலோட டெசிஷன் அப்படிங்கிற ஆங்கிளுக்கு தான் இந்த த்ரீ வீக்ஸும் இந்த டா இந்த பிபி ஷோ போக போகுது. ஸோ இந்த இடத்துல விஷாலை வந்து ஒரு விதமாக நல்ல விதமாக காட்டுறதுக்காகவும் அவர் செஞ்ச தப்பை அவரே சரி பண்ணிட்டாரு அப்படின்னு காட்டுறதுக்காகவும் Neha வை உள்ளே விட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, கேப்டன்சியில் அது தப்பு பண்ணீங்க ஓகே, அதுக்கப்புறம் வந்து ஃபஸ்ட்லலாம் ஸ்டார்டிங் கேம் ஆடினீங்க, ஃபஸ்ட்டு ஒரு நாலு வாரம் கேம் ஆடினீங்க, அதுக்கப்புறம் சுத்தமாக காணும், கேப்டன்சியில் தான் திருப்பி தெரிஞ்சிங்க, அதுலேயும் இப்படி பயஸ்ட் ஆகிட்டீங்க. சரி இது ஓகே விட்டுடுங்க. அதுக்கப்புறம் ஸ்டார்டிங் ஒரு டூ த்ரீ வீக்ஸில் சௌந்தர்யா வந்து நீங்கள் அப்படி பேசுனீங்கல்ல, விஜய் சார் கூட வந்து இந்த டீ கடையில் உட்காந்து நாலு பேர் பேசுவாங்களா, அந்த மாதிரி என்ன தானே நினச்சிட்டிங்களா இந்த ஷோவை? ஒரு பப்ளிக் ஷோவில் ஒருத்தவங்களை பற்றி எப்படி நீங்கள் இஷ்டத்துக்கு பேசுவீங்க அப்படின்னும் போது அவர் சௌந்தர்யான்னு மீன் பண்ணலை, ஏதோ ஒரு பொண்ணுன்னு மீன் பண்ணல, அந்த ஷோவில் இருக்க யாரோ ஒருத்தரை நீங்கள் தப்பாக பேசியிருக்கீங்க, இது சரி கிடையாது அப்படின்னும் போது சாரின்னு மட்டும் இவர் சொல்வார் விஷால். சாரி என்கிட்ட கேட்காதீங்க, உங்களுக்கு தைரியம் தான், நீங்கள் கூப்பிடுற தூரத்தில் தான் அவங்க இருக்காங்க, அவங்கக்கிட்ட போய் நேரடியாக கேளுங்க அப்படின்னு அப்போ சொல்வார். அப்போல்லாம் அதை அப்படியே விட்டுருவாங்க ஷோ வந்து. அதுக்கப்புறம் அதை ஓ அதை தாண்டி இவ்வளோ வீக்ஸ் வந்ததுக்கப்புறம் இப்போ வந்து ஏதோ ஒரு இடத்துல விஷால் வந்து சாரி கேட்ட மாதிரி சௌந்தர்யா கிட்ட, அதையும் வந்து என்ன சொல்வார்னா, பூசி மழுப்பி தான் செஞ்ச தப்பை ஓப்பனாக சொல்லி சாரி கேட்கணும் ஒருத்தவங்க சாரி கேட்குறதா இருந்தால். என்ன சொல்வார்னா, ஒரு இடத்துல உன்னை வந்து எனக்கு ஸ்பேஸ் கொடுக்குற, இப்போ நல்லா வந்து ஃப்ரெண்டாக பழகிறோம் செய்கிறோம், ஆனாலுமே நான் உன்னை ஒரு இடத்துல வந்து ஒரு மாதிரி பேசியிருக்கேன், அதுக்காக சாரி, அப்போ புரியாமல் பேசிட்டேன் அப்படின்னு பூசி மழுப்பி என்னமோ ஒன்று சொல்லி சாரி சொல்வார். சௌந்தர்யாவுக்கு ஏற்கனவே ரொம்ப புரியறது ஜாஸ்தி. அப்படி இருக்க பட்சத்தில் விஷால் அவங்களுக்கு ஆல்ரெடி ரொம்ப பிடிக்கும்னு அவங்க ரெண்டு மூணு இடத்துல சொல்லியிருப்பாங்க. எனக்கு ரயான் ஃப்ரெண்டாக இருந்தாலுமே, ரயான் எனக்கு நிறைய கைட் பண்ணாலுமே, எனக்கு வந்து இந்த வீட்டில் பிடிச்சது அப்படின்னு பார்த்தா விஷால் தான், உன்னை தான் ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி விஷாலை வந்து ஒரு நல்ல ஃப்ரெண்ட்லி ரிலேஷன்ஷிப்பில் தான் சௌந்தர்யா சொல்லியிருப்பாங்கன்னும் போது அவருக்கான ஒரு கில்ட் அந்த இடத்துல வரவே இல்லை. இந்தளவுக்கு இந்த பொண்ணு ஃப்ரெண்டாக நம்மளை நம்புதுன்னும் போது நம்ம இந்த பொண்ணை பற்றி தப்பாக பேசியிருக்கோமே அப்படின்னும் போது அது ஓப்பனாக அவர் வந்து ஸ்டார்டிங்லேயே அதை சொல்லியிருக்கணும், சாரியை சொல்லலை. இப்போ அந்த பொண்ணு வாலண்டியராக அந்த ஃப்ரெண்ட்ஷிப்குள்ளே வந்து வந்து நிற்கும் போது ஏதோ ஒரு இடத்துல இது தப்பாக வெளில போகும், இப்படி நம்பிக்கையாக பண்ணிகிட்டு இருக்க ஒரு பொண்ணை வந்து நீங்கள் வந்து பின்னாடி தப்பாக பேசியிருக்கீங்க, அதுக்கு ஒரு சாரி கூட சொல்லாமல் திருப்பி பழகுறீங்க அப்படின்னு வரக்கூடாதுன்றதுக்காக சாரின்னு ஒன்று சொல்லுவார். ஆனால் அது பட்டும் படாமல் சொல்லுவார், பூசி மழுப்பி சொல்லுவார். ஸோ இது வந்து Neha என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள் சாரி சொன்னது ஓகே, பட் ஆனால் இதுதான் விஷயம்னு நீங்கள் தெளிவாக நான் எதுக்கு அப்படி பேசினேன், எனக்கு ஏன் அப்படி தோணுச்சு, இப்போ வந்து நான் வந்து அதை முழுசாக ரியலைஸ் பண்ணி சாரி கேட்குறேன் அப்படின்னு நீங்கள் தெளிவாக சொல்லி அந்த சாரியை கேட்கல. இப்போ ஏன் முன்னாடி அந்த பொண்ணை கூப்பிட்டு நீங்கள் வந்து சாரி கேட்கணும் அப்படின்னு Neha சொல்லும்போது விஷாலுக்கே ஒரு மாதிரி ஆகிடும். ஒரு வழியாக சரி இதை செய்யணும் அப்படிங்கிறதுக்காக, இல்லைனா இது வந்து வெளில சோஷியல் மீடியாவில் என்னமோ தப்பாக போயிருக்கு அப்படிங்கிற ஹிண்ட்டை அவர் புரிஞ்சுக்கிறாரு. இல்லை சேனல் இதை பண்ணணும்னு எதிர்பார்க்குறாங்க, அதனால தான் உள்ள ஒரு ஆளை அமுச்சு இதை சொல்ல வைக்கிறாங்க, இவ்வளோ பர்சனலாக இதை வந்து பேச வைக்கிறாங்க அப்படிங்கிறத அவர் புரிஞ்சுக்கிட்டு ஸோ நான் சௌந்தர்யாவை கூப்பிட்டு உட்கார வச்சு அப்போ வந்து இல்லை சௌந்தர்யா நான் உங்ககிட்ட ஆல்ரெடி சாரி சொல்லிட்டேன், இப்போ Neha வந்து உன்னை Neha முன்னாடி உட்கார வச்சு சாரி சொல்லணும்னு சொல்கிறான். இந்த மாதிரி வந்து ஆல்ரெடி நான் வந்து நீ இப்படிலாம் பழ ஸ்டார்டிங்கில் பழகும்போது முத்து கூட இல்லை எல்லார் கூடயும் பழகும்போது ஒரு மாதிரி பழகுனா அந்த பிஹேவியர் எல்லாமே எனக்கு வேறு மாதிரி தெரிஞ்சது, தப்பாக தெரிஞ்சது அப்படின்னும் போது அப்போ கூட சௌந்தர்யா புரிஞ்சுதான்னு தெரில, அதனால் இப்போ நான் வந்து அதுக்காக சாரி கேட்குறேன் அப்படின்னு கொஞ்சம் எப்பயுமே பளிச்சுன்னு சொல்லலை. என் என் உன்னை நான் தப்பாக பேசியிருக்கேன், நான் பேசினது மட்டும் இல்லாமல் இது இன்டென்ஷனாக அங்கங்கே சொல்லி வச்சுருக்கேன், இதனால தான் தீபக்கான அந்த பிங்க் ட்ரெஸ் அந்த விஷயத்துலேயும் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் ஆயிருப்பார். இல்லை மற்ற பாய்ஸுமே வந்து உங்ககிட்ட வந்து அருண் ஆகட்டும் சத்யாவாகட்டும் அந்த நீ சாரி கட்டிட்டு அப்படியே உட்காரும்போது சத்யா சொன்னது எல்லாமே நான் சொன்னதோட இன்ஃப்ளூயன்ஸில் தான் அது நடந்திருக்கு. ஸோ ஏதோ ஒரு இடத்துல உன்னை நான் வந்து நீ ஹர்ட் ஆகிறதுக்கு நான் தான் காரணமாக இருந்திருக்கேன், அதை வந்து நான் புரியாமல் சொன்னேன்னா சொல்ல மாட்டேன், அந்த நேரத்துக்கு எனக்கு அது அப்படி தான் தோணுச்சு அதனால் சொன்னேன் அப்படின்னு இவ்வளோ ஓப்பனாலாம் அந்த சாரியை கேட்கவே இல்லை. பூசி மழுப்பி என்ன சொல்கிறது, நான் இன்டென்ஷனாக அதை பண்ணலை அப்படிங்கிற மாதிரி சட்டுன்னு சொல்லிடுறாரு. இன்டென்ஷனலாக பண்ணலை அப்படின்றவர் ஒரு இடத்துல மட்டும் யதார்த்தமாக அதை சொல்லியிருக்கலாம். ஆனால் அங்கங்கே உட்காந்து தனித்தனியாக முத்துக்கிட்ட தனியாக, தீபக் கிட்ட தனியாக, அருண் கிட்ட தனியாக, அப்புறம் அருண் சத்யா கிட்ட தனியாக அப்படின்னு பேசும்போது அது இன்டென்ஷன்லாம் இல்லாமல் என்ன அப்படின்னு நம்மளுக்கு ஒரு கொஸ்டின் வருது. பட் ஆனால் இந்த இடத்துல அவர் சௌந்தர்யா கிட்ட அதை தான் சொல்கிறாரு, நான் இன்டென்ஷனாக அதை பண்ணணும்னு தோணு பண்ணலை, பட் ஆனால் ஏதோ ஒரு விதமாக எனக்கு அப்போ அது தோணுச்சு. ஆனால் இப்போ நீ எனக்கு வந்து ஃப்ரெண்ட்ஷிப்க்கு வந்து ரொம்ப மரியாதை கொடுத்து எனக்கு அந்த ஸ்பேஸை நீ கொடுக்கும்போது இப்போ எனக்கு ஒன்று புரியுது. பட் ஆனால் உன்னை நான் அப்போ புரியாமல் உன்னோட பிஹேவியரை தப்பாக பேசிட்டேன், இல்லைனா ஏதோ ஒன்று உன்னை புரிஞ்சுக்காமல் நான் உன்னை பேசிட்டேன், சாரி அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போவுமே அந்த பொண்ணு வந்து உடனே அதை சௌந்தர்யா வந்து Neha கிட்ட சொல்லுது, இது அவன் அப்பயே கேட்டுட்டான் சாரி, இது கேட்டுட்டான் அப்படின்னு தான் அந்த பொண்ணு வெகுளித்தனமாக சொல்லுது. அவன் வந்து கேட்டான், பட் ஆனால் எந்த ஆங்கிளில் எப்படி பேசிட்டு இப்போ வேறு வழியே இல்லை மாட்டிக்கிட்டோம், இல்லை ஸோ இது ஷோ விட்டு வெளில போனால் சொசைட்டி நம்மளை வச்சு செய்யும், இல்லைனா இது ஒரு பெரிய தப்பாக போயிடும் ஒரு பொண்ணை இந்த மாதிரி பேசுகிறது ஒரு பப்ளிக் ஷோவில் அப்படின்றதுக்காக அவரோட சேஃபர் சைடுக்காக அவர் கேட்குறாரு அப்படின்னு அந்த பொண்ணுக்கு புரியவே இல்லை. ஏன்னா அந்த பொண்ணு நிஜமாகவே அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை மதிக்கிறா, அதனால் புரியல. சரி, இந்த விஷயம் இப்படி ஆச்சு, பூசி மழுப்பி ஏதோ ஒரு வழியாக சாரி கேட்டார், அந்த பொண்ணுக்கும் அது புரியல. நம்மளுமே இதை ஆல்ரெடி சொல்லியிருப்போம். இவ்வளோ வந்து ஹோஸ்ட் வந்து டீ கடையில் உட்காந்து பேசுகிற மாதிரி ஜஸ்ட் லைக் that பேசிட்டீங்களா ஒருத்தவங்களை தப்பான்னு சொல்கிறதுக்கு பதில் அது வந்து பேசியிருக்க வேணான்னு வார்ன் பண்ணியிருக்கலாம். இல்லை சௌந்தர்யா உங்களை தான் அவர் இப்படி பேசியிருக்காருன்னு அந்த பொண்ணையாச்சும் சொல்லியிருக்கலாம். இல்லை ஏதோ ஒரு பொண்ணு பேசியிருக்காருனாச்சும் சொல்லியிருக்கலாம். ஏன்னா அந்த இடத்துல ஏதோ ஒரு பொண்ணுன்னு வரும்போதாவது மற்ற பொண்ணுங்க உஷாராக இருப்பாங்க அப்படின்னு நான் அப்போயே சொல்லியிருப்பேன். இது அப்படி சொன்னால் அங்கே கேம் ஆடிட்டு இருக்க அந்த பொண்ணை பாதிக்கும், சைக்கலாஜிக்கலாக அதை பாதிக்கும், இவங்களோட பிபி ஷோவுமே டவுன் ஆகும். இப்படி ஒரு கண்டஸ்டன்ஸை உள்ளே வச்சுருக்கீங்களா, ரெட் கார்டு கொடுக்கல எல்லோ கார்டு கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி விஷயம் வரும், அது வந்து ஷோவை பாதிக்கும். அப்படின்னும் போது இவங்க ஆல்ரெடி டாப் ஃபைவ்க்கு விஷாலை கொண்டு வரணும், இல்லை டிக்கெட் டு ஃபினாலேக்கு விஷாலை கொண்டு வரணும்னு உள்ளே டிசைட் பண்ணதுக்கப்புறம் தேர்ட் வீக் ஃபோர்த் வீக்கில் இவர் எவிக்ட் பை எவிக்ட் ஆகிட்டாங்கன்னா, இல்லைனா ரெட் கார்டு கொடுக்கணும் எல்லோ கார்டு கொடுக்கணும்னு ஆயிடுச்சுன்னா அவங்க அந்த கேமை கண்டினியூ பண்ண முடியலன்னா இவங்களுக்கு வந்து அது சேனலுக்கான ஒரு கமர்ஷியல் வந்து அந்த ஹிட்டு கொடுக்க முடியாமல் அந்த ரேட்டிங் கம்மியாயிடும் அப்படிங்கிறதுக்காக தான் சேனல் அதை பண்ணாங்க.
அப்படின்னும் போது இப்போ ஷோவே முடிய போகுது அப்படின்னும் போது இது நாங்கள் நாங்கள் வந்து சரி பண்ணாத விஷயத்தை இப்போ நாங்களே சரி பண்ணுறோம் அப்படிங்கிற ஆங்கிளுக்கு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பூசி மழுப்பி ஒரு ஐவாஷ்க்காக தான் சேனல் இதை பண்ணாங்க அப்படின்னு தெரியுது. இது ஒரு பக்கம் இருந்தாலுமே தர்ஷிகா விஷயத்தையும் வந்து அந்த பொண்ணு எடுத்து வைக்குது. தர்ஷிகா விஷயத்துலையுமே வந்து அந்த பொண்ணு உங்களுக்கு லவ் கண்டென்ட் கொடுக்கறதுக்காக பண்ணுச்சோ லவ் பண்ணுச்சோ, ஆனால் வந்து அந்த ஸ்பேஸை நீங்கள் கொடுக்காம அந்த பொண்ணு உங்ககிட்ட அப்படி வந்திருக்காதுல்ல, அந்தளவுக்கு பழகிருக்காதுல்ல அப்படிங்கிறத இந்த பொண்ணு சின்ன பொண்ணாக இருந்தாலுமே யதார்த்தமாக ரொம்ப நாசுக்காக அந்த விஷயத்தை எடுத்து வைக்குது. அவ்வளோ அவங்க அம்மாவோடது விஷயம் ரிங் எடுத்து உங்களுக்கு அந்த பொண்ணு வந்து அவ்வளோ க்ளோஸாக வந்து வெளில போகும்போது உங்ககிட்ட கொடுத்துட்டு போகுது அப்படின்னா அந்த ஸ்பேஸை நீங்கள் கொடுக்காம அந்த பொண்ணு எப்படி வந்து அந்த ஸ்பேஸை எடுத்துக்க முடியும்? ஓகே, அவங்க வந்து லவ் கண்டென்ட்காக பண்ணாங்க, இல்லை அந்த ஸ்பேஸை அவங்க எடுத்துக்கிட்டாங்க. பட் ஆனால் நீங்கள் ஒரு இடத்துல நோ சொல்லியிருந்தால் அந்த பொண்ணு தள்ளி நின்று இருக்கும்ல, அதையே நீங்கள் பண்ணலை, அப்போ உங்கள் சைட்லேயும் தப்பு இருக்குது தானே அப்படின்னும் போது இல்லை நான் ஹர்ட் பண்ணக்கூடாதுன்னு நினச்சி சொல்லி சொல்கிறேன்னு சொன்ன நினச்சி ஹர்ட் பண்ணக்கூடாதுன்றதுக்காக பண்ணலை, நம்ம பொண்ணை மதிக்கிறேன், அந்த பொண்ணோட ரெஸ்பெக்ட் வேல்யூ பண்ணுறேன், அப்படி இப்போ பொண்ணை ரெஸ்பெக்ட் பண்ணுறேன் அப்படிலாம் வந்து திருப்பி திருப்பி வந்து விஷால் வந்து பூசி மழுப்புறது சரியாகவே இல்லை. இதை தான் தர்ஷிகா வெளில இன்டர்வியூஸ்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ஜோ மைக்கேல் சார் இன்டர்வியூ இன்னும் ரெண்டு மூணு இன்டர்வியூலாம் அந்த வீட்டில் ரொம்ப யார் நடிக்கிறாங்க, பெஸ்ட் ஆக்டர் யாருன்னு கேட்டால் விஷால் அப்படிங்கிற மாதிரி தர்ஷிகா ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருக்காங்க. நம்ம அந்த விஷ அந்த இன்டர்வியூ பற்றியும் நான் அப்புறமா டீட்டெயிலாக ஒரு வீடியோ போடுறேன். ஸோ அந்தளவுக்கு வந்து ஏன்னா தர்ஷிகாவோட லவ் உண்மையாக இருக்கிற பட்சத்தில் இவர் அதை இவருக்கு இஷ்டம் இருக்குது இல்லைன்றது இவர் ஓப்பனாக சொல்லாமல் பூசி மழுப்பி அந்த லவ்வை வெளில பார்த்துக்கலாம், இப்போ கேம் ஆடவா அப்படின்னு ஏதோ ஒரு விதத்தில் அந்த பொண்ணுக்கு நோவும் சொல்லாமல் எஸ்ஸும் சொல்லாமல் பூசி மழுப்பின விதம் அந்த பொண்ணோட கேம் அஃபெக்ட் பண்ணுச்சு ஒன்று. அதுக்கப்புறம் அந்த பொண்ணு வெளில போனதுக்கப்புறம் இப்போ அன்ஷிதா கூட ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்து ஒன்று பண்ணிட்டுருக்காரு. அதுக்கப்புறம் சௌந்தர்யா கிட்டேயுமே உள்ளே ரியலைஸ் பண்ணி ஒரு சாரி கேட்காம அந்த திருப்பி அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை ஏதோ ஒரு வழியில் அந்த பொண்ணை வந்து மேனிப்புலேட் பண்ணி மண்டையை கழுவி நான் நல்லவன் தான், இல்லை உன்னை பற்றி ஏதோ ஒரு புரிதலில் பேசிட்டேன், ஆனால் வேணும்னு பேசலை அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணை பிரெயின் வாஷ் பண்ணி அந்த பொண்ணு கூட ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் மெயின்டைன் பண்ணிருக்காரு. இவர் கேம் ஆட வந்ததை தவிர மற்ற வேலையெல்லாம் நல்லாவே பண்ணிகிட்ருக்காரு அப்படிங்கிற இடத்துல ஒரு இரிட்டேட்டான ஒரு விஷயத்தை தான் அவர் பண்ணிகிட்ருக்காருன்னா அப்படிப்பட்ட ஒரு கண்டஸ்டன்ஸை தான் டிக்கெட் டு ஃபினாலேக்கு கொண்டு வரத்துக்கு சேனல் இதை ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லணும். ஒரு விதமாக சௌந்தர்யா விஷயத்துக்கு அவர் வந்து சாரி சொல்லிட்டாரு அப்படின்னாலுமே தர்ஷிகா விஷயம் வெளியில் வந்து அந்த பொண்ணோட கேமை பாதித்து இப்போ வெளில போய் அந்த பொண்ணு ரியலைஸ் பண்ணியிருக்கு. பட் ஆனால் அந்த பொண்ணோட கேம் போனது போனது தான் அப்படி தான் ஆகுது. உள்ள அன்ஷிதா கிட்டே ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்குன்னா அன்ஷிதாக்கு அந்த அந்த பவுண்ட்ரி தெரியும், அவங்க வந்து அந்த ஃப்ரெண்ட்ஷிப் பண்ணுற லெவல்லே அதை மெயின்டைன் பண்ணிக்கிறாங்க. அதனால் அவங்க சேஃபர் ஜோனில் இருக்காங்க, அவங்களுக்கு எந்த பாதிப்பும் இதனால் இல்லை. பட் ஆனால் இதில் பாதிக்கப்பட்டது பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா வெளில போய் மேபி ஷோ பார்த்தப்புறம் அவங்களுக்கு இது புரிதல் இதே புரிதலோடு அவங்க இருப்பாங்களா என்ன நமக்கு தெரியாது. பட் ஆனால் ஷோக்குள்ளே அந்த பொண்ணு அதை ஜஸ்ட் லைக் that விட்டுட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அந்த பொண்ணோட இன்னசென்ஸ் அதுக்கு ஒரு காரணம் ஆயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இல்லை விஷால் அவங்களுக்கு பிடிச்சதுனால அவங்க அதை பெருசுப்படுத்தலை அப்படிங்கிற மாதிரியும் எடுத்துக்கலாம். இன்னொன்று தர்ஷிகாவோட கேம் போனது போனது தான். பட் ஆனால் இவர் மட்டும் டிக்கெட் டு ஃபினாலேக்கு வர போகிறார். இது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
ஸோ இப்போ டிக்கெட் டு ஃபினாலேக்கு யார் யார் வரப்போகிறாங்க அப்படின்னு பார்த்தா சேனல் வந்து ஆப்வியஸாக முத்து, ஜாக்லின், தீபக், அதுக்கப்புறம் வந்துட்டு ரயான் ரா ரயான் ஆர் ராணவ் இல்லை விஷால் இவங்களை கொண்டு வரதா ட்ரை பண்ணுவாங்க. மற்றவங்களெல்லாம் எலிமினேஷன் ப்ராசஸ்க்கு வெளில அனுப்பிச்சிருவாங்க அப்படின்னு ஒரு டாக்கும் போயிட்டுருக்கு. ஏன்னா இவங்கெல்லாம் விஜய் டிவி ப்ராடக்ட்ஸ், ஸோ இவங்களை கொண்டு வரதா ட்ரை பண்ணுவாங்க அப்படின்னும் போது இதில் முத்து மட்டும்தான் விஜய் டிவி ப்ராடக்ட்டு. ஆக்சுவலி ரொம்ப நாள் அவர் விஜய் டிவியில் இல்லைனாலும் தமிழ் பேச்சு என் மூச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு ஷோ, அதான் அது விஜய் டிவி இல்லை, இவங்கெல்லாம் எக்ஸ்ட்ரீம் விஜய் டிவி ப்ராடக்ட்ஸ் தான். ஸோ சௌந்தர்யா இவங்களை வந்து கொண்டு வர ட்ரை பண்ணுவாங்க அப்படின்னும் போது மற்றவங்களும் எலிமினேட் ஆக நிறைய வாய்ப்பு இருக்குன்னும் போது மற்ற எலிமினேஷன் ப்ராசஸில் யார் இருக்காங்கன்னா ஜெஃப்ரி அன்ஷிதாவும் பண்ண வாய்ப்பு இருக்குது. இந்த வாரம் அன்ஷிதா மோஸ்ட்லி போக, அப்புறம் விஷாலில் வந்து டிக்கெட் டு ஃபினாலே வரைக்கும் கொண்டு வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ பவித்ரா, மஞ்சரி இவங்கெல்லாம் வந்து விஜய் டிவி ப்ராடக்ட் தான் சொன்னாலுமே அவங்களோட ப்ரிஃபரன்ஸ் லிஸ்ட்டில் இருக்கிறவங்கள தான் இவங்க டிக்கெட் டு ஃபினாலேக்கு கொண்டு வர போகிறாங்க அப்படிங்கும்போது டிக்கெட் டு ஃபினாலே ஃபேராக இருக்குமான்னு எனக்கு கேட்டால் எனக்கு தெரியல. அது வந்து சேனல் எப்படி டிசைட் பண்ணுறாங்களோ அப்படி தான் போக போகுது அப்படிங்கிற மாதிரி தான் டாக் வெளில போகுது. ஸோ விஷாலோட இந்த விஷயம் அவரோட சாரி ஒத்துக்கக்கூடியதாக இருக்கா அப்படின்றத நீங்கள் கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். எனக்கு என்னவோ சேனல் வந்து என்ன சொல்கிறது, அவங்களே ஒரு விஷயத்தை கிளப்புவாங்க, அவங்களே ஒரு விஷயத்தை சரி பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்ததே தவிர ஒரு நியாயமான ஒரு கிளாரிட்டி அதுக்கு கொடுத்தா மாதிரி தெரியல அப்படின்னு தான் சொல்லணும். இந்த இடத்துல உள்ளே வந்த விஷ்ணு இருக்கார் இல்லைங்களா, சௌந்தர்யாவோட ஃப்ரெண்டு, அவருமே இதை வந்து வேறு மாதிரி சொல்கிறார். இதை Neha வந்து சொல்லிட்டு போனதுக்கப்புறம் விஷ்ணு உள்ளே வந்து சொல்கிறார். நம்ம அதை பற்றி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம் கைஸ். Thank you.